أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. وإذا سألك عبادي عني فإني قريب أجيب دعوة الداع إذا دعاني فليستجيبوا لي وليؤمنوا بي لعلهم يرشدون. கண்ணியத்திற்குரிய அல்லாஹ்வின் அடியார்களே, இந்த ரபியுல் அவ்வல் மாதத்தில் துஆவை பற்றி நாம் பார்த்து வருகின்றோம். இந்த துஆவினுடைய இன்னும் சில விஷயங்களை இன்றைய தினத்தில் நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். பொதுவாகவே துஆவை நம்முடைய தேவையான நேரத்தில், நாம் கஷ்டமாக இருக்கும் நேரத்தில் மாத்திரம் அல்லாஹ்விடத்தில் கேட்பதுதான் இந்த துஆவுடைய விஷயத்தில் நாம் செய்யக்கூடிய மிகப்பெரிய அபத்தம். அப்படியென்றால் எந்நேரமும் எப்போதுமே அல்லாஹின் பால் நாம் தேவை உடையவர்கள்தான் என்பதை அல்லாஹ்விடம் நிரூபிப்பதற்கான ஒரு அழகான சான்று இந்த துஆ தான். எந்நேரமும் அல்லாஹ்விடத்தில் பிரார்த்தனை செய்து கொண்டே இருக்க வேண்டும். அது நல்ல நிலையிலும் சரி, கஷ்டமான நிலையிலும் சரி, எல்லா காலங்களிலும் அல்லாஹ்விடத்தில் துஆ செய்து கொண்டே இருக்க வேண்டும். இந்த விஷயத்தை அழகாக நாம் புரிந்து கொள்ள வேண்டுமானால், சந்தோஷமான நேரத்திலும் அல்லாஹ்விடத்தில் நான் உன்னுடைய தேவை உடையவன் தான் என்பதை நாம் துஆ கேட்டுக்கொண்டே இருந்தால் நம்முடைய கஷ்டமான காலத்தில் அல்லாஹ் நம்மை கைவிட மாட்டான். ஆனால் நம்முடைய கஷ்டமான நேரத்தில் மாத்திரம் அல்லாஹ்விடத்திலே நெருங்குவது, சந்தோஷமான நிலை வந்தால் அல்லாஹ்வை மறந்து விடுவது என்பது இருக்கிறது. இது எவ்வளவு பெரிய ஒரு துரோக நிலை. அதாவது வேலை கிடைக்கிற வரைக்கும் துஆ செய்ய வேண்டியது, பள்ளிவாசலுக்கு வர வேண்டியது, அஞ்சு வேளை தொழ வேண்டியது, துஆ கேட்டுக்கொண்டே இருக்க வேண்டியது. அவருக்கு நல்ல ஒரு இன்டர்வியூ கிடைச்சி ஒரு வேலை கிடைச்சிருச்சு அப்படின்னாக்கா அப்புறம் தொழவே மாட்டார். நிறைய நபர்களை நாம் பார்க்கின்றோம். அப்போ அவருடைய கஷ்டம், அவருடைய தேவை, இக்கட்டான நிலை எதுவாக இருக்குமோ அதை மட்டுமே அல்லாஹ்விடத்தில் அடைவதற்காக நெருங்குவார்கள். அந்த நேரம் மட்டுமே அபரிவிதமான துஆக்களை கேட்பார்கள். அவர்களுடைய தேவை எது எது என்று அல்லாஹ்விடத்திலே முறையிட்டு கொண்டிருக்கிறார்களோ அது நிறைவேறிவிட்டால் அல்லாஹ்வை மறந்து விடுவதையும் நாம் பார்க்கின்றோம். இது தவறு. எந்நேரமும் மறுமை நாள் வரைக்கும், மௌத்தாகும் நொடி வரைக்கும் அல்லாஹ்விடத்தில் எப்போதுமே துஆ கேட்டுக்கொண்டே இருக்க வேண்டும். அல்லாஹு தாலா மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய ஒரு துஆவை நமக்கு உவமையாக காட்டுகின்றான். எகிப்திலிருந்து மதியனுக்கு சென்றதற்கு பின்னால் மரத்தடியில் அமர்ந்து கொண்டு மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அல்லாஹ்விடத்தில் கேட்ட துஆ, ரப்பி இன்னி லிமா அன்சல்த இலைய மின் ஹைரின் ஃபகீர். ரப்பே, என்பால் நீ எந்த நலவை எனக்கு இறக்குகின்றாயோ அவை அனைத்தின் பக்கமும் நான் உன் பக்கம் தேவை உடையவனாக இருக்கின்றேன் என்று மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் சொல்லக்கூடிய இந்த துஆ, இந்த துஆவில் மூசா அலைஹிஸ்ஸலாம் தன்னை அல்லாஹ்விடத்தில் காட்டுவதற்காக லிமா அன்சல்த இலைய மின் ஹைரின் ஃபகீர் என்ற வார்த்தையை சொல்றாங்க. ஃபகீர், உன் பக்கம் நான் தேவையுடையவன், நீ எந்த நலவை எனக்கு செஞ்சாலும் நான் தேவையுடையவன் தான். இவ்வளோ அவ்வளோன்றதெல்லாம் நான் பேசல, எதை நலவென்று நீ எனக்கு செய்வாயோ அந்த ஒவ்வொரு நலவின் பக்கமும் நான் தேவையுடையவனாக உன் பால் இருக்கின்றேன் என்று அவ்வளவு பெரிய இறை தூதர் மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அல்லாஹ்விடத்தில் பணிந்திருக்கக்கூடிய இந்த துஆவை அந்த வரியோடு அல்லாஹு தாலா அவர்களுடைய வரலாற்றிலே நமக்கு நினைவுபடுத்துகின்றான். இந்த விஷயத்தை நாம் ஆழமாக பதிவு செய்து கொள்ள வேண்டும். இப்போது அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு சொல்லி இருக்கின்றார்கள், மூன்று நபர்களுடைய துஆ அல்லாஹ்விடத்தில் கண்டிப்பாக பதிலளிக்கப்படும். அந்த மூன்று நபர்களுள் யார்? ஒன்று, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், அநீதம் இழைக்கப்பட்டவர். யார் அநீதம் இழைக்கப்பட்டு விட்டாரோ அவருடைய துஆ நிச்சயமாக அல்லாஹு தாலா அங்கீகரிப்பான், அதற்கு பதிலளிப்பான். இப்ப இன்னொரு ஹதீஸ்ல சொன்னாங்க, அநீதம் இழைக்கப்பட்டவருடைய துஆவுக்கும் அல்லாஹுக்கும் இடையில் எந்த திரையும் இல்லை என்று அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி இருக்கிறார்கள். இரண்டாவது நபர் பயணம் செய்யக்கூடிய நேரத்தில் முசாஃபிருடைய துஆ என்று அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். நம்முடைய பயணங்கள் ரெண்டு மணி நேரம் மூணு மணி நேரம் இருக்குது அப்படின்னா மொபைலை சார்ஜ் போட்டுக்கிட்டியா, மொபைல் பேட்டரி ஃபுல்லாக்கிக்கிட்டியா அப்படின்னு சொல்லி கேட்டுக்கிட்டு தங்களுடைய பயணத்தை ஒரு படத்திலோ அல்லது யூடியூபிலோ அல்லது மற்ற மற்ற காரியத்திலோ அந்த சஃபரை எப்படி பண்றது, டைம் போகணுமே, அந்த டைமை எப்படி கழிக்கிறது என்று மொபைல்களை சார்ஜ் போட்டு வைத்துக் கொண்டு கழிக்கக்கூடிய நபர்களாக இன்றைய தினத்தில் முஸ்லிம்களை நாம் பார்க்கிறோம். ஆனால் இந்த இந்த ஹதீஸில் ஒரு முசாஃபிருடைய துஆ, பயணம் செய்யக்கூடிய பயனாளியுடைய துஆ அல்லாஹ்வினால் பதிலளிக்கக்கூடிய துஆவுடைய பட்டியலில் இருக்கின்றது என்பதை மறந்தவர்களாக நாம் அந்த பயண நேரத்தில் துஆ செய்வதை அறவே விட்டு விட்டவர்களாக இருக்கிறோம். அல்லாஹ் நம்மை பாதுகாக்க வேண்டும். பயணத்தில் இருந்தால் அல்லாஹ்விடத்தில் அதிகம் அதிகமாக துஆ செய்யுங்கள். அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வார்த்தை ஒருபோதும் பொய்யாகாது. கண்டிப்பாக இன்ஷா அல்லாஹ் அல்லாஹ்விடம் இருந்து அதற்கு பதிலளிக்கப்படும். மூன்றாவதாக அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், தந்தை தன்னுடைய மகனுக்காக செய்யக்கூடிய துஆ. சுருக்கமாக பெற்றோர்கள் பிள்ளைகளுக்காக செய்யப்படக்கூடிய இந்த துஆ நிச்சயமாக பதிலளிக்கப்படும் என்று அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த மூன்றையும் ஒரே ஹதீஸில் சொல்லி இருப்பதை நாம் பார்க்கின்றோம். இந்த ஹதீஸ் திர்மிதியில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐந்தாவது ஹதீஸிலும், அதே போன்று சஹீஹ் அல் அதபுல் அல் முஃப்ரத் என்ற நூலில் முன்னூத்தி எழுபத்தி இரண்டாவது ஹதீஸாகவும் இந்த ஹதீஸை நீங்கள் காணலாம். இதே போன்று அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி இருக்கக்கூடிய மற்றொரு ஹதீஸ் நாம் அத்தனை நபர்களும் தெரிந்த விஷயம்தான். ஒருவர் இறந்து விட்டால் அவருடைய அமல்கள் அன்றோடு துண்டிக்கப்படுகின்றது, மூன்று விஷயங்களை தவிர என்று சொல்லும் போது அதில் மூன்றாவதாக அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி அந்த வார்த்தை, வலதுன் சாலிஹுன் யதுஊ லஹு, ஒரு சாலிஹான மகன் அவருடைய குடும்பத்தாருக்காக, அவருடைய தந்தைக்காக இந்த மகன் சென்று செய்யக்கூடிய துஆ என்று சொன்னார்கள். மேலுள்ள ஹதீஸில் பெற்றோர்கள் பிள்ளைகளுக்காக, தந்தை பிள்ளைக்காக. இப்ப இந்த ஹதீஸில் பிள்ளை தந்தைக்காக செய்யும் துஆ. ஏன் இதை சொல்றாங்க? அவர் கபருக்கு போனதற்கு பின்னாலும் கூட தந்தைக்காக மகன் சென்று செய்யக்கூடிய துஆ அல்லாஹ்விடத்தில் கண்டிப்பாக ஏற்றுக்கொள்ளப்படும். நீங்க துஆ செய்யுங்க, போய் செய்யுங்க என்பதற்காகத்தான் இதை சொல்லுகின்றார்கள். இந்த ஹதீஸ் சஹீஹ் முஸ்லிமில் ஆயிரத்தி அறுநூத்தி முப்பத்தி ஓராவது ஹதீஸாக நீங்கள் காணலாம். இதே துணியில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இன்னொரு ஹதீஸில் இப்படி சொன்னார்கள், மூன்று நபர்களுடைய துஆ மறுக்கப்படாது என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லிவிட்டு, தந்தை மகனுக்காக செய்யக்கூடிய துஆ அல்லாஹ்விடத்தில் மறுக்கப்படாது. அதே போன்று ஒரு நோன்பாளி நோன்பில் இருக்கும் காலமெல்லாம் அவர் செய்யக்கூடிய துஆ அல்லாஹ்விடத்தில் மறுக்கப்படாது என்று அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். சஹர் செய்தது முதல் இஃப்தார் செய்யும் வரைக்கும் அந்த எல்லா நேரமும் ஒரு நோன்பாளி எப்போதெல்லாம் அல்லாஹ்வை அழைப்பாரோ இன்ஷா அல்லாஹ் அல்லாஹு தஆலா அதை மறுக்கவே மாட்டான். ஒரு நோன்பாளிக்கு அல்லாஹு தஆலா இவ்வளவு பெரிய தகுதியை கொடுத்திருக்கின்றான். மூன்றாவதாக இதே ஹதீஸில் பயணத்தில் இருக்கக்கூடிய முசாஃபிருடைய துஆ அல்லாஹ்விடத்தில் மறுக்கப்படாது என்று அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லிய ஹதீஸ் பைஹக்கியில் இரண்டாயிரத்தி முப்பத்தி இரண்டாவது ஹதீஸாகவும், அதே போன்று சஹீஹாவில் ஆயிரத்தி எழுநூத்தி தொண்ணூத்தி ஏழாவது ஹதீஸாகவும் நீங்கள் இந்த ஹதீஸை காணலாம். இதே போன்று அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நம்மை துஆவின் மூலம் ஆர்வப்படுத்துவதற்காக சில நேரங்களையும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு கற்றுத் தந்திருக்கிறார்கள். இதில் முதலாவது, இரவினுடைய மூன்று பகுதியில் மூன்றாவது பிற்பகுதியில் நீங்கள் அல்லாஹ்விடத்தில் கேட்டால் நிச்சயமாக அல்லாஹு தஆலா அதற்கு பதிலளிப்பான் என்று தஹஜ்ஜத்துடைய நேரத்தை முதன்மைப்படுத்தி முக்கிய முக்கியத்துவப்படுத்தி துஆவிற்காக நம்மை அல்லாஹ்விடத்தில் சொல்லி கேட்க சொல்லி இருக்கிறார்கள். இதை குர்ஆன்ல ஏற்கனவே நம்ம பார்த்திருக்கிறோம். வபில் அஸ்ஹாரி ஹும் யஸ்தக்ஃபிரூன், சஹருடைய நேரத்தில் நல்லவர்கள் அல்லாஹ்விடத்திலே பாவ மன்னிப்பை தேடுவார்கள், இஸ்திக்ஃபார் செய்வார்கள் என்பதை குர்ஆன் வசனத்தின் மூலமே இதே தஃப்சீரில் நாம் பார்த்திருக்கிறோம். இது முதலாவது. சஹீஹுல் புகாரில் இந்த தஹஜ்ஜுத் நேரத்தை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் முதன்மைப்படுத்தியது ஆயிரத்தி நூத்தி நாற்பத்தி ஐந்தாவது ஹதீஸாக நீங்கள் காணலாம். பின்பு இரண்டாவது, ஒவ்வொரு ஃபர்லான தொழுகைக்கு பின்னாலும் நீங்கள் கேட்கக்கூடிய துஆ என்று ஹதீஸில் அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி இருக்கக்கூடிய ஹதீஸ் திர்மிதியில் மூவாயிரத்தி நானூத்தி தொண்ணூத்தி ஒன்பதாவது ஹதீஸாக நீங்கள் காணலாம்.
இந்த ஹதீஸில் வரக்கூடிய வாசகம் துபுர குல்லி ஸலாத்தில் மக்தூபா என்று வருகிறது. இந்த துபுர என்று சொல்லக்கூடிய இந்த வார்த்தையை அறிஞர்களுக்கிடையில் இஹ்திலாஃப் இருக்கிறது, சலாமுக்கு பிறகா அல்லது சலாமுக்கு முன்பேவா? ஏனென்றால் துபுர் என்ற வார்த்தை சலாமுக்கு பின்னால் இருக்கக்கூடிய நேரத்தையும் எடுத்துக்கொள்ளும், சலாம் கொடுப்பதற்கு முன்னால் இருக்கக்கூடிய நேரத்தையும் எடுத்துக்கொள்ளும். இந்த இரண்டு நேரத்தையும் ஒரு முஃமின் சாமர்த்தியமாக எடுத்துக்கொள்ள வேண்டியதுதான். சலாமுக்கு முன்னால், சலாமுக்கு பின்னால் துஆ செய்வதில் என்ன ஓர வஞ்சனை இருக்கு, இப்பதான் செய்யணும் அப்பதான் செய்யணும். இரண்டு நேரங்களையும் ஒரு முஃமின் புத்தி கூர்மையாக துஆ செய்தவராக இருந்து கொள்ள வேண்டியதுதான். அல்லாஹு அலம். அதே போன்று மூன்றாவதாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லிய துஆ, பாங்குக்கும் இகாமத்துக்கும் இடையில் செய்யப்படக்கூடிய துஆ மறுக்கப்படாது என்று அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லிய ஹதீஸ் அபூதாவூதில் ஐநூத்தி இருபத்தி ஓராவது ஹதீஸாகவும், சஹீஹுல் ஜாமியில் இரண்டாயிரத்தி நானூத்தி எட்டாவது ஹதீஸாகவும், திர்மிதியில் இருநூத்தி பனிரெண்டாவது ஹதீஸாகவும் நீங்கள் காணலாம். எனவே பாங்கு சொல்லப்பட்டு விட்டால் இகாமத்துக்கு இடையில் சுன்னத்தான தொழுகையை தவிர்த்து மற்ற நேரங்களில் அமல்களில் ஈடுபடுவதும் துஆவில் ஈடுபடுவதும் மிக அழகாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு காட்டி தந்திருக்கிறார்கள். இதை நாம் பயன்படுத்திக் கொள்ள வேண்டும். நான்காவதாக அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், மழை பொழியக்கூடிய நேரத்தில் கேட்கப்படக்கூடிய துஆ அல்லாஹ்விடத்தில் மறுக்கப்படாது. இந்த ஹதீஸை அபூதாவூதில் நீங்கள் காணலாம். அதே போன்று சஹீஹுல் ஜாமியில் மூவாயிரத்தி எழுபத்தி எட்டாவது ஹதீஸாகவும் நீங்கள் காணலாம். ஐந்தாவதாக அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், ஜும்ஆவுடைய நேரத்தில் ஒரு நேரம் இருக்கிறது. அந்த நேரத்தில் யார் அல்லாஹ்விடத்தில் துஆ கேட்டு விடுவாரோ, அந்த நேரத்தோடு யாருடைய துஆ ஒத்துப்போய் விடுமோ, கண்டிப்பாக அல்லாஹு தாலா அவர் கேட்பதை கொடுக்காமல் இருக்க மாட்டான் என்று அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லிய ஹதீஸ் சஹீஹுல் புகாரியில் தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஐந்தாவது ஹதீஸாகவும் சஹீஹ் முஸ்லிமில் எட்நூத்தி ஐம்பத்தி இரண்டாவது ஹதீஸாகவும் நீங்கள் காணலாம். ஆறாவதாக அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், ஜம்ஜம் தண்ணீர் அருந்திய நேரத்தில், அருந்தும் நேரத்தில் அல்லாஹ்விடத்தில் கேட்கப்படக்கூடிய துஆ அல்லாஹ்விடத்தில் பதிலளிக்கப்படும் என்று அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். இந்த ஹதீஸ் அஹ்மதிலும் சஹீஹுல் ஜாமியில் ஐயாயிரத்தி ஐநூத்தி இரண்டாவது ஹதீஸாகும். நீங்கள் இந்த ஹதீஸை காணலாம். பின்பு ஏழாவதாக அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லிய நேரம், ஒரு அடியான் தொழுகையிலேயே சுஜூதில் இருக்கும் நேரத்தில் அல்லாஹிற்கு அதிகமாக நெருங்குகின்றான். எனவே சுஜூதில் உங்களுடைய துஆவை அதிகப்படுத்துங்கள் என்று சொல்லியிருக்கிறாங்க. துஆவை கேளுங்கள் என்பது வேறு, சுஜூதில் உங்களுடைய துஆவை அதிகமாக்குங்கள். நீங்கள் சுஜூதிலிருந்து எழுவதற்கு முன்னால் உங்களுடைய துஆவை என்னவெல்லாம் கேட்க வேண்டுமோ அதையெல்லாம் அல்லாஹ்விடத்தில் நீங்கள் கேளுங்கள் என்று அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லிய ஹதீஸ் சஹீஹ் முஸ்லிமில் நானூத்தி எண்பத்தி இரண்டாவது ஹதீஸாக நீங்கள் காணலாம். பின்பு எட்டாவது அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லிய ஹதீஸ், சேவல் கூவுவதை நீங்கள் கேட்டால், சேவல் கூவக்கூடிய நேரம் அது காலையாக இருக்கட்டும், தஹஜ்ஜுத் நேரமாக இருக்கட்டும், மதிய நேரமாக இருக்கட்டும், லுஹாவுடைய நேரமாக இருக்கட்டும், மாலை நேரமாக இருக்கட்டும், எப்போது இருந்தாலும் சேவல் கூவுவதை நீங்கள் பார்த்தால் கேட்டால் அல்லாஹ்விடத்தில் அவனுடைய அருளை நீங்கள் தேடுங்கள். அல்லாஹும்ம இன்னி அஸ்அலுக மின் ஃபத்லிக என்று சொல்லுங்கள். ஏனென்றால் அந்த சேவல் வானவர்களை பார்த்து விட்டது என்று அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறிய ஹதீஸ் சஹீஹுல் புகாரியில் இரண்டாயிரத்தி முன்னூத்தி நாலாவது ஹதீஸாகவும் சஹீஹ் முஸ்லிமில் இரண்டாயிரத்தி எழுநூத்தி இருபத்தி ஒன்பதாவது ஹதீஸாகவும் நீங்கள் இந்த ஹதீஸை காணலாம். இப்போது ஆபத்தான இந்த துஆவுடைய விஷயத்தில் ஒரு விஷயத்தை நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். மூன்று கேரக்டர்களை அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி இப்படிப்பட்டவர்களுடைய துஆ அல்லாஹ்விடத்தில் அங்கீகரிக்கப்படாது என்று சொன்னார்கள். அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லிய முதல் விஷயம், இஹ்லாஸ் இல்லாமல் துஆ கேட்பது. துஆவுடைய விஷயத்தில் ஒரு உள்ள தூய்மை இல்லாமலேயே, அல்லாஹ்விடத்தில் நம்பிக்கை இல்லாமல், அவருடைய துஆவில் உறுதி நிலை இல்லாமல், ஏனோ தானோ என்று என்ன கேட்கிறோம் என்ன செய்கிறோம் என்ற எந்த விதமான உணர்வு ரீதியான நிலை இல்லாமல் துஆவை கேட்பது, இப்படிப்பட்ட துஆவை அல்லாஹ் ஏற்பதில்லை. துஆவை உணர்வு ரீதியாக கலக்க வேண்டும். ஒரு சில நேரங்களில் அரபியில் என்ன இருக்கிறது அப்படின்றது நமக்கு புரியாமல் இருக்கும் நேரத்தில் அவரவர்களுடைய தாய்மொழியில் அவர்கள் கேட்கும் நேரத்தில் அவர்களுக்கு அழுகை வரலாம், அவர்களுக்கு புரிதல் அழகாக ஏற்படலாம் என்பதற்காகவே அவரவர்களுடைய தாய்மொழியில் கேட்பதற்காகவே அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இதை நமக்கு சொல்லி தந்திருக்கிறார்கள். இரண்டாவது, ஒரு மனிதர் துஆ கேட்கிறார். இவருடைய துஆ அல்லாஹ்விடத்தில் அங்கீகரிக்கப்படுவதற்கான எல்லா தகுதியிலும் அவர் இருக்கும் நிலையில் இருக்கிறார். ஆனால் ஒருவருடைய துஆ அங்கீகரிக்கப்படுவதில்லை. யார் அவர் என்று அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லும் போது, அவருடைய உணவு ஹராமான உணவு, அவருடைய பானங்கள் குடிபானங்கள் ஹராமான குடிபானங்கள், அவருடைய உடை ஹராமான உடை, இப்படிப்பட்டவருடைய துஆ அங்கீகரிக்கப்படாது என்று அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லிவிட்டு இதை ஒரு உதாரணத்தோடு சொல்கிறார். ஒரு மனிதர் குடும்பத்தால் விரட்டப்பட்டு தன்னந்தனியாக தனிமையில் அல்லாஹ்வை நாடி மட்டுமே இருக்கிறார். அவர் பயணத்தில் இருக்கிறார்.
களைப்பான அந்த பயண நேரத்தில் அல்லாஹ்வை அவர் அழைக்கிறார். இவருடைய துஆ அங்கீகரிக்கப்படுவதற்கான எல்லா விதமான முகாந்தரமும் இருந்தும் இவருடைய துஆவை அல்லாஹு தாலா மறுக்கின்றான். ஏனென்றால் அவருடைய உணவு ஹராமான நிலையில் இருக்கிறது, அவருடைய பானம் ஹராமான நிலையில் இருக்கிறது, அவருடைய உடை ஹராமான நிலையில் இருக்கிறது. இப்படிப்பட்டவருடைய துஆ அல்லாஹ்விடத்தில் எப்படி அங்கீகரிக்கப்படும் என்று நீங்கள் நினைக்கிறீர்கள் என்று சஹாபாக்களை பார்த்து அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கேட்ட உதாரணத்தை சஹீஹ் முஸ்லிமிலே நீங்கள் பார்க்கலாம். இதே போன்று மூன்றாவது விஷயம், எல்லோரிடத்திலும் இருக்கக்கூடிய மிக பிரதாம பிரதானமான விஷயம் துஆவிலே அவசரப்படுவது. அவசரப்படக்கூடாது என்று அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்ன நேரத்தில் சஹாபாக்கள் கேட்டார்கள், அல்லாஹ்வின் தூதரே, அவசரப்படுவது என்றால் வேக வேகமாக துஆ கேட்பதா, சொல்லக்கூடிய வார்த்தையை கவனம் இல்லாமல் படபடவென்று சொல்லிவிட்டு துஆ கேட்பதா என்று சொல்லிய போது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த அவசரத்தை பற்றி இங்கு நான் பேசவில்லை, மாற்றமாக ஒரு துஆவை கேட்டுவிட்டு உடனே அது நடந்துவிட வேண்டும் என்ற எதிர்பார்ப்பில் இருப்பதை நான் சொல்கின்றேன். அதாவது ஒரு துஆவை கேட்டால் கண்டிப்பாக நமக்கு தேவையானது நமக்கு தேவையான நேரத்தை விடவும் நம்மை படைத்தவனுக்கு கண்டிப்பாக அது தேரி தெரியும். எது எப்போது என் அடியானுக்கு தேவை என்பதை அவன் கண்டிப்பாக அதை நிறைவேற்றுவான். அதற்கு முன்னதாகவே நாம அவசரப்பட்டு நான் கேட்டுக்கிட்டு தான் இருக்கிறேன், ஒன்னும் நடக்கிற மாதிரி இல்லை என்று இது போன்ற அவசர நிலைக்கு நிராசை அடைவது, சலிப்படைந்து கொள்வது, துஆக்களை சில நேரம் கேட்டுவிட்டு அது நடக்கலன்ற மாதிரி தெரிஞ்சதுமே துஆவுக்கான எந்த விதமான பிம்பமும் நமக்கு புரியலன்னதுமே அந்த துஆவை கைவிட்டு விடுவது, அந்த துஆவை நிறுத்திக் கொள்வது, இப்படிப்பட்ட நிலையை அல்லாஹு தாலா இந்த இப்படி போன்றவர்களுடைய துஆவை ஒருபோதும் அல்லாஹு தாலா ஏற்க மாட்டான், மறுக்கப்படும் என்று அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த மூன்று நிலையில் இருக்கக்கூடிய மனிதர்களுடைய துஆவை இந்த இடத்தில் நமக்கு காட்டி தந்திருக்கிறார்கள். இந்த ஹதீஸ்களை ஜாமியு திர்மிதியில் மூவாயிரத்தி நானூத்தி எழுபத்தி ஒன்பதாவது ஹதீஸிலும் நீங்கள் காணலாம், சஹீஹ் முஸ்லிமிலும் காணலாம், இப்னு மாஜாவில் இருபத்தி ஏழாவது ஹதீஸாகவும் இந்த ஹதீஸை நீங்கள் காணலாம். எனவே ஹராமான உணவு, ஹராமான குடிபானம், ஹராமான உடை நம்முடைய வாழ்வில் கலக்கப்படாமல் மிகுந்த கவனத்தோடு நாம் இருப்பது மிகவும் அவசியம். குர்ஆனையும் ஹதீஸையும் தெளிவாக விளங்கக்கூடிய நபர்களாகவும் அதை நடைமுறைப்படுத்தக்கூடிய நபர்களாகவும் அல்லாஹ் நம்மை ஆக்குவானாக. சுப்ஹானக அல்லாஹும்ம பிஹம்திக அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லா அன்த அஸ்தக்ஃபிருக வ அத்தூபு.